அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், ஆண்கள் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டிய 10 விஷயங்கள் என்னென்ன? இந்த கேள்வியை கேட்டது ஒரு ஆண்மகன். இதற்கு பதில் அளித்ததும் ஒரு ஆண்மகன். எனக்கே வியப்பூட்டும் அளவிற்கு பதிலளித்துள்ளார்கள். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சமைக்க தெரிய வேண்டும். விருந்து சமைக்கும் அளவுக்கு தேவையில்லை. அம்மா மனைவிக்கு உடல் நலமில்லாத பொழுது சமாளிக்கும் அளவுக்கு தெரிந்து இருந்தால் போதும். இரண்டாவது விஷயம், பெண்களின் மாதவிடாய் பற்றி அறிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் படும் சிரமங்கள் புரியும். மூன்றாவது, உணர்வுகளை வெளிக்காட்ட தெரிய வேண்டும். மனதில் தோன்றும் பாசம், கோபம், வருத்தம், குழப்பம் எதுவாக இருந்தாலும் வெளிக்காட்ட வேண்டும். வாயை திறக்காமல் அவரின் எண்ண ஓட்டத்தை எதிரில் இருப்பவர் அறிந்து கொள்ள வேண்டும் என நினைக்க கூடாது. நான்காவது, தன்னுடைய உடல்நிலை மீது அக்கறை காட்ட தெரிய வேண்டும். எனக்கு தெரிந்த சில ஆண்கள் தன்னுடைய உடல்நிலை பேணாமல் குடும்பத்தை தவிக்க விட்டதுண்டு. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஐந்தாவது, குழந்தை வளர்ப்பு குறித்து அறிய வேண்டும். ஆறாவது, தனக்காகவும் செலவு செய்ய தெரிய வேண்டும். தனக்கென செலவு என யோசிப்பதே இல்லை பல ஆண்கள். ஏழாவது, அழ தெரிந்திருக்க வேண்டும். ஆம், ஒரு ஆண் அழக்கூடாது என்று எவரோ சொல்லி வைத்த காரணத்தால் எவ்வளவு மன அழுத்தம் இருந்தாலும் மனதில் போட்டு புழுங்காமல் அழுது தீர்த்து விட்டால் மனதுக்கும் உடலுக்கும் நல்லது. அழ வேண்டும் என தோன்றினால் அழுது விடலாம். அதில் எந்த அவமானமும் இல்லை. எட்டாவது, தாய் மனைவி இருவரையும் ஒரே தராசில் சரிக்கு சமமாக வைத்து பார்க்கும் பெரும் கலையை அறிந்திருக்க வேண்டும். ஒரு கண்ணுக்கு வெண்ணெய், ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு என அறவே ஆகாது. ஒன்பது, குடும்ப பொருளாதார விவரங்களை மனைவி பிள்ளைகளிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். கடன், சேமிப்பு எதுவாய் இருப்பினும் குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்துதல் வேண்டும். பத்தாவது, அனைவரது உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்க தெரிய வேண்டும். ஒரு ஆண்மகனுக்கு இந்த 10 விஷயங்கள் தெரிந்தாலே போதும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும்.